நல்ல ஒரு விட்டமின் டேப்லெட் ஒன்று தாங்க அப்படின்னு நீங்க உங்க டாக்டர்கிட்ட இல்லாட்டி ஃபார்மசியில் போய் அடிக்கடி கேட்டு மல்டி விட்டமின் வாங்கி சாப்பிட்ற ஆளா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம நீங்க கட்டாயம் பார்க்கணும். மல்டி விட்டமின் சொல்றது என்ன? அது ஒரு மிக்சர். அதுல எல்லா விட்டமின்ஸையும் வந்து நிறைச்சு போட்டிருக்காங்க. அதுல விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, அப்படி நிறைய. அந்த மல்டி விட்டமின்ஸ் எல்லாம் வந்து எப்படி உருவாக்கப்படுது? எல்லாமே கெமிக்கல்கள், கொமர்ஷியலாக செயற்கையாக உருவாக்கப்படுறதை ஒழிய இயற்கையானவை அல்ல. இயற்கையானன்னு சொல்றது நாங்க அதுல எடுத்தா மிகவும் மிகவும் குறைவானதாகவே இருக்கும். அதுல மல்டி விட்டமின் ஒரு பர்பஸ் இல்லாம, ஒரு குறிக்கோள் இல்லாம எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஆக்கி உருவாக்கின, கொமர்ஷியலான வர்த்தக ரீதியாக உருவாக்கின ஒரு ப்ராடக்ட் தான் மல்டி விட்டமின் சொல்றது. மருத்துவத்துல எந்த ஒரு கைட்லைன்ஸ்லையும் எந்த ஒரு புத்தகத்திலையும் மல்டி விட்டமின் மருத்துவமாக கொடுக்கப்படணும்னு சொல்லி இல்லை. நீங்க கேட்கலாம், விட்டமின் குறைபாடு இல்லையா டாக்டர்? விட்டமின் குறைபாடு இருந்தா அப்ப எப்படி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் செய்யறது? அது வேற சப்ஜெக்ட், அது ஒரு வேற விஷயம். உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு விட்டமின் குறைபாடு இருந்தா, உதாரணமாக ஒருத்தருக்கு விட்டமின் டி குறைபாடு இருந்தா அதுக்குரிய நோய் அறிகுறிகள் இருக்கும். இரத்த பரிசோதனை செய்து நிரூபிக்கப்படும் பொழுது விட்டமின் டி மாத்திரமே அவருக்கு தேவைப்படும். அதுவும் இல்லாமல் மல்டி விட்டமின் சொல்றது ஒரு தேவையில்லாத ஒரு ஆணி. அதே மாதிரி ஒருத்தருக்கு விட்டமின் பி குறைபாடு இருக்கும்னு சொன்னா விட்டமின் பி குறைபாட்டுக்குரிய நோய் அறிகுறிகள் இருக்கும். அதை பிளட் பரிசோதனை செய்வதன் மூலமாக அதை கண்டுபிடிக்கலாம். அதன் பிற்பாடு விட்டமின் பி மாத்திரமே அவருக்கு தேவைப்படும். விட்டமின் பியிலே நிறைய விட்டமின் பி வகைகள் உண்டு. குறிப்பிட்ட விட்டமின் குறைபாடு ஒருத்தருக்கு காணப்படும் பொழுது அந்த விட்டமினை மாத்திரம் அவருக்கு கொடுப்பதனால் அந்த நோய் அவருக்கு குணமாகும். விட்டமின்கள் அது டேப்லெட்டாக கொடுக்கலாம் அல்லது இன்ஜெக்ஷனாக கொடுக்கலாம். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த மல்டி விட்டமின் சிறப்பாக இருக்கலாம், டேப்லெட் இருக்கலாம். இது உண்மையிலேயே மருத்துவத்தில் ஒரு பரிந்துரை செய்யப்படாத ஒரு விஷயம். இந்த விட்டமின்கள் அனைத்தும் செயற்கையாக தயாரிக்கப்படுகிறது. அடுத்தது இந்த விட்டமின்களை நீண்ட நாட்களாக பாதுகாப்பதற்காக அதற்குரிய சில கெமிக்கல்கள் அதனுடன் ஆட் பண்ணப்படுகிறது. அதை மிச்ச நாள் பாதுகாக்கும் பொழுது அந்த விட்டமின்கள், நிறைய விட்டமின்கள் ஒன்றாக கலந்து அந்த மாத்திரை உருவாக்கப்படுவதனால் அதுக்குள் நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். சோ இதை ஒருவர் உட்கொள்வதன் மூலமாக ஒரு போலியான ஒரு சாட்டிஸ்பேக்ஷன், அவருக்குரிய திருப்தி ஏற்படுகிறதே ஒழிய மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட எந்த ஒரு அடைவும் எந்த ஒரு பிரதிபலனும் அவருக்கு கிடைக்காது. பணம் விரயமாகும். அடுத்தது ஏதாவது நோய்கள் அவருக்கு இருக்கும் என்றால் அந்த நோய் சரியான முறையில் கண்டுபிடிபடாமல் இந்த மல்டிவிட்டமினை சாப்பிட்டு சாப்பிட்டே அவர் இருக்கக்கூடும். எனவே இந்த மல்டிவிட்டமின் தேடி திரிபவராக நீங்கள் இருந்தால் கட்டாயம் இதை சிந்திக்க வேண்டும். உங்களுக்கு நோய் அறிகுறி இருந்தால் அதை குறிப்பிட்ட வைத்தியருடன் சென்று கலந்தாலோசித்து அதற்குரிய வைட்டமின் குறைபாட்டுக்குரிய எந்த வைட்டமின் குறைபாடாக இருக்கிறதோ அதுக்குரிய டெஸ்டையும் செய்து அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கொண்டு அந்த குறிப்பிட்ட வைட்டமின் மாத்திரம் நீங்கள் எடுக்க வேண்டும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு தேவைப்படுகின்ற வைட்டமின் நீங்கள் சாப்பிடக்கூடிய சத்தான சுகாதாரமான நல்ல சாப்பாட்டுகள்ல, உங்களோட உணவு பழக்கங்கள்ல தான் நீங்க அந்த வைட்டமின்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். செயற்கையாக கிடைக்கக்கூடிய வைட்டமின்கள் இயற்கையான வைட்டமின்களுக்கு ஒரு நாளும் ஈடாக மாட்டாது. ஸோ இதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.